எல்லோருக்கும் வணக்கம். நம்மில் பலர் செய்யும் ஒரு தவறு, நம்மை நாம் அடுத்தவருடன் ஒப்பிட்டு பார்ப்பது. அவனிடம் 15 லட்சம் ரூபாய் கார் இருக்கிறது, என்னுடைய கார் 5 லட்சம் ரூபாய் மட்டும்தானே, நான் எப்படி அவனைப் போல் ஆவது என்று மனதில் புழுங்கிக் கொண்டிருப்போம். இந்த புழுக்கத்தினால் என்ன பயன்? தூக்கம் கெட்டது என்ற பயனாக இருக்கலாம். அடுத்த வீட்டுக்காரன் 2 சக்கர வாகனத்தில் போய்கொண்டிருப்பான். அவனை பார்த்து நாம் சந்தோஷப்பட மாட்டோம். நாம் நம்மை விட உயர்நிலையில் இருக்கும் ஒருவனை பார்த்து வருத்தப்படத்தான் செய்வோம், புழுங்கப்படத்தான் செய்வோம். இதனால் யாருக்கும் எந்தவித நன்மையும் கிடையாது. தயவுசெய்து இன்று முதல் நம்மை இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்துங்கள். இதைவிட மோசமான ஒன்று, நம் குழந்தைகளை மற்ற குழந்தையுடன் ஒப்பிட்டு பார்ப்பது. அது அந்த குழந்தையை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை. அவனை பார், அவன் 90 மார்க் எடுக்கிறான், நீ 70 மட்டும்தான் எடுக்கிறாய், ஏன் உன்னால் 90 எடுக்க முடியவில்லை? இது எல்லா பெற்றோர்களுக்கும் வரும் ஒரு கேள்வி. அவனுடைய சூழ்நிலை வேறை, அவனுடைய புத்திசாலித்தனம் வேறவா இருக்கலாம். நம்ம குழந்தைகளின் சூழ்நிலை வேறை, நம் குழந்தைகளின் புத்திசாலித்தனம் வேறு விதமாக இருக்கலாம். அந்த குழந்தை 90 எடுத்தால் நமது குழந்தையும் 90 எடுக்க வேண்டும் என்று எந்தவித கட்டாயமும் இல்லை. மார்க் எடுக்கும் திறமை அந்த குழந்தைக்கு இருக்கலாம், மார்க் எடுக்காத திறமை நம்ம குழந்தைக்கு எடுக்க முடியாத நிலைமை நம்ம குழந்தைக்கு இருக்கலாம். அவனால் ஒரு கை திறமை அந்த குழந்தைக்கு இருக்காது, நம்ம குழந்தைக்கு கை திறமை இருக்கும். ஏதாவது ஒரு செயலை செய்தால், ஏதாவது வேலையை செய்தால் நமது குழந்தைகள் அதை திருத்தமாகவும் சீராகவும் விரைவாகவும் செய்து முடிக்கும். ஆனால் அந்த குழந்தைகள் அது செய்ய முடியாமல் போகலாம். இப்படி இருக்கும்போது நம்முடைய குழந்தையை இன்னொரு குழந்தையுடன் தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அதனால் ஏற்படுவது நம் குழந்தையின் மனம் ஒடியும், நம் குழந்தையின் மனம் சங்கடப்படும். நம் குழந்தைக்கு நீங்கள் ஒப்பிடும் அந்த பையன் மேல் ஒரு கோபம் வரும். இது தேவையில்லாத ஒன்று. பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், பள்ளியில் படிப்பவர்கள் யாரும் நம் குழந்தையை விட அதிகமாக இருக்கிறது போகட்டும், எந்த மார்க்கும் எடுத்துகிட்டு போகட்டும், இதிலையும் சிறப்பாக இருந்துவிட்டும், அது அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பாதை. நம் குழந்தை அதனுடைய பாதையில் சரியாக சீராக செல்கிறதா, வேகமாக செல்கிறதா, முயற்சி போடுகிறதா, தளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதா, நீங்கள் அதை ஊக்குவித்து வருகிறீர்களா என்பதை மட்டும் பாருங்கள். ஒப்பிட்டு பார்த்து உங்கள் மனதையோ அடுத்தவர்கள் மனதையோ புண்படுத்தீர்கள். ஒப்பிடுவதால் நமக்கு நேரும் ஒரே ஒரு நன்மை, மனம் புண்படுவதே. எனவே தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அதுவும் உங்கள் குழந்தைகளை இன்னொரு குழந்தையுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அண்ணனை தம்பியுடனோ தம்பியை அண்ணனுடனோ தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஒவ்வொரு உடலுக்குள்ள ஒவ்வொரு உயிர் இருக்கிறது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு கடமையும். அவருக்கு பின்பக்கம் பெரிய கணக்கு புஸ்தகங்கள் இருக்கலாம். அந்த கணக்கு புஸ்தகங்கள் வேறு வேறானது. அதற்கேற்றவாறே இன்றைய பிறவியின் வாழ்க்கை அமையும். எனவே ஒருவரை ஒருவரை ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கத்தை நிறுத்திவிடுங்கள் தயவு செய்து.
நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.